வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஈடிக்கு பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம், நாங்கள் அடிமை கட்சி அல்ல. உதயநிதி ஸ்டாலின் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஈடிக்கு பயப்பட மாட்டோம், மோடிக்கு பயப்பட மாட்டோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தப்பு செய்பவர்கள்தான் பயப்பட வேண்டும் என்றும் கூறிய உதயநிதி ஸ்டாலின், நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம் என்றும் மத்திய அரசின் மிரட்டலுக்கும் அடிபணிய நாங்கள் ஒன்றும் அடிமை கட்சி அல்ல என்றும் தெரிவித்தார். தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த அமலாக்கத்துறை ரெய்டில் முடிவில் ரூபாய் ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் நிறுவனம் தொழிலாளர்கள், நிர்வாகிகள், சினிமா தயாரிப்பாளர்கள் ஆகாஷ் பாஸ்கரன், சதீஷ் உள்ளிட்டோரின் வீடுகளில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டது. இந்த சூழ்நிலையில் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடந்து வரும் நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். இன்று மாலையில் பிரதமர் மோடியை பிரத்யேகமும் மு க ஸ்டாலினும் சந்திக்க உள்ளார். இதனை காரணமாக எதிர்க்கட்சியின் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு பயந்து முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்றிருப்பதாக விமர்சனங்கள் செய்தன வைத்தன. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகையில் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு செய்தோம். சுண்ணாம் சுண் சுணக்கமாக நடந்து வரும் பணிகளை விரைவுபடுத்த உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் நிதி உரிமையை கேட்பதற்காக டெல்லி சென்றுள்ளார். எதிர்க்கட்சியின் அரசியல் செய்யத்தான் செய்வார்கள். ஏற்கனவே பலமுறை சொல்லி இருக்கிறோம். ஈடிக்கு மட்டுமல்ல மோடிக்கும் பயப்பட மாட்டோம். தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். மிரட்டல் முயற்சி மிரட்ட முயற்சித்தார்கள். மிரட்டி அடிபணிய வைப்பதற்கு திமுக அடிமை கட்சியல்ல. இது சுயமரியாதையை கட்சி. தப்பு செய்பவர்கள்தான் பயப்பட வேண்டும். நாங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. எதுவும் இருந்தாலும் சட்டபூர்வமாக சந்திப்போம் என்று தெரிவித்தார். மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விளையாட்டு வீரர்களுக்கு பயன்படும் வகையில் கபடி, பாக்ஸிங் உள்ளிட்ட விளையாட்டுகளுக்கு சேர்ந்து புதிய மல்டி ஸ்போர்ட்ஸ் மைதானம் பணிகள் டிசம்பர் மாதத்தில் முடிவு முடியும் என்றும் தெரிவித்தார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.